பட் மேனேஜ் பண்ணிடுவாங்க, ஏன்னா அவங்க எம்பிஏ படிச்சிருக்காங்க. So she can manage, please.
கர்த்தரின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த தருணத்திற்காக எல்லோருக்கும் நன்றி. முக்கியமாக ஆயருக்கும் சபையோர் அனைவருக்கும் இந்த தலைப்பை மிக சிரமப்பட்டு ஆயத்தப்படுத்திய, பிறரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக ஆயத்தப்படுத்திய மோரிஸ் பிரதர் அவர்களுக்கும், தன்னோட கமெண்ட் மூலமா ஒவ்வொரு தடவையும் எங்களை எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்துகிற மோரிஸ் பிரதருக்காகவும் மோரிஸ் பிரதருக்காக நன்றி செலுத்துறேன். வந்து இப்போ வந்து சொன்னாங்க வந்து இப்போ வந்து சார்லஸ் பிரதர் சார்லஸ் பிரதர் வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க. டேட்டா சயின்ஸ்ன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இவரோட அஞ்சு வருஷம் கிறிஸ்மஸ் டேட்டாவை எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து யூத்தில் வந்து பயங்கரமாக வந்து கலக்கியிருப்பார். வந்து ஃபுல்லாக ஒவ்வொரு கருத்தும் ஆணித்தரமாக வந்து வந்து எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுத்துருக்கோம், ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கோம். அவர் வந்து இது மாதிரி நம்ம எப்பயா பேசுவோம், நம்ம எப்பயா பேசுவோம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கோம். இன்னொன்று, ஓய்சிஎஃப் சபையில் வந்து ஓய்சிஎஃப் மக்கள் வந்து கண்டிப்பாக நோட் பண்ணோம். அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்த தடவை வந்து அவரை ஓய்சிஎஃப்ல பிடிச்சி போட்டுருங்க. இந்த தலைமைத்துவம் வந்து இதை கவனிச்சு இதை வந்து உள்ளே இழுத்துருவோம்.
மணி மாதிரி போடுறியா?
ஏன்னா வந்து முக்கியமாக இப்போ மற்றவங்களோட குடும்ப இதை பற்றியெல்லாம் இப்போ தான் வந்து பேசுகிறாரு. அவர் வந்து கணவன் மனைவி இதெல்லாம் பேசுகிறாரு. ஓய்சிஎஃப்க்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க பிரதர், வாங்க வாங்க வாங்க. இப்போ வந்து என்ன தலைப்புன்னா பிறரை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காண்டி நான் ஒத்துக்கிறேன். என் பாவத்துக்காண்டி தான் வந்து ஆண்டவர் இருந்தார், நான் மறுக்கல. இப்போ கூட வந்து ஆனாலும் வந்து ஆண்டவர் எல்லாருக்காண்டி தான் வந்தார். இப்போ என்ன எல்லாருன்னா யாரு? இப்போ கூட வந்து நம்மளும் பேசல, இங்கே இருக்கிறவங்க மட்டும் பேசல, இங்கே யாரோ வந்து ரோட்டில் வந்து ஸ்விக் ஸ்விக்கியில் பைக் ஓட்டி போடுற ஒரு அண்ணனுக்காக, பூ விற்கிற ஒரு அக்காவுக்காக, யாரோ ஏதோ ஒரு கடையில் இன்னைக்கும் சண்டேலையும் வந்து தன் குடும்பத்துக்காக உழைக்கிற அந்த அண்ணனுக்காக அக்காவுக்காக. இப்போ நீங்கள் என்னைக்கோ யாரோட சண்டை போனீங்க, இன்னும் சமாதானமாகாமல் இருக்கீங்க. இந்த கிறிஸ்மஸ்க்காக சமாதானமாவீங்க, அதுக்காகவும் தான் ஆண்டவர் வந்தார். ஓகேவா? இப்போ வந்துட்டு என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து நற்செய்தி வந்து மேய்ப்பர்களுக்கு தான் வந்தது. என்ன வந்தது மேய்ப்பர்களுக்கு வந்து பயப்படாதீர்கள், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஓகேவா? நாங்கள் ஒன்றும் சொல்லலைங்க, நாங்கள் வந்து சந்தோஷமா இல்லைன்னு வந்து சந்தோஷமாக தான் இருக்கிறோம் வந்து. ஆனால் வந்து இந்த நற்செய்தியை வந்து நானே பூட்டி வச்சுக்கிட்டா எப்படி? தங்கச்சி சீபா சொன்னாப்புல, சூப்பராக சொன்னாப்புல, நம்மளே வந்து நம்மளோட இதை வந்து பூட்டி வச்சுட்டா என்னது? எப்பயா உள்ளேயே வந்து பேசிட்டு இருந்தா எப்போ போய் வெளியே போய் வந்து உங்களோட இது நீங்கள் வந்து நான் எல்லாம் சொல்கிறாங்க. இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் வந்து தங்கச்சி சொன்னாங்க உலக அளவில் கொண்டாடப்படுற பண்டிகைன்னு சொல்லிட்டு. இந்த பண்டிகை எப்படி இருக்குன்னா வந்து இது மட்டும் கிடையாது, இதுக்கு பிறகு வந்து மிகப்பெரிய வர்த்தகம் இருக்குது. இந்த வர்த்தகத்துக்குள்ள என்னன்னா எல்லா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கிறிஸ்மஸ் வந்து ஹாலிடே வரும். ஆனால் வந்து நீங்கள் வந்து யூஎஸ் கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இதில் வந்து இந்த பேமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து உலகம் முழுக்க வந்து நிறைய ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். ஏன்னா வந்து பரிசு பரிமாற்றங்கள் நடக்கும். எப்படியோ ஆண்டவர் வந்து தாழ்மையாக வந்தாலும் வந்து பிறருக்கு மகிழ்ச்சி தர்றதுக்காக ஏதோ ஒன்று வந்து ஒரு மணி வந்து ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கு. இந்த எக்கனாமி வந்து பூம் ஆகுது. ஓகேவா? போன வாரம் வந்து சண்டே ஸ்கூல் வந்து ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க. அந்த ஒளியை வந்து அவங்க வச்சுக்க மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்க அவங்க ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஒளி வந்து எப்படின்னா வந்து அது ரிலே மாதிரி ஓடிட்டே இருக்கும். இன்னொன்று என்னென்னா, அந்த ஒளி வந்து நம்ம கையிலேயே வச்சுருந்தா அவங்க சொன்னாங்க சிஸ்டர், நம்மளோட நம்மளோட பாரதி பாஸ்கர் சூப்பராக பேசிட்டாங்க, லதா மேடம் அவங்க பேசிட்டாங்க. ஆனால் வந்து மலை மேல் இருக்கிற பட்டணம் வந்து மறைஞ்சிருக்க மாட்டாது தான். நீங்கள் வந்து இப்படியே ஒளிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா தான் போய் சொன்னால் தானே அந்த மலை மேல் இருக்கிற பட்டணம் அறிஞ்சிருக்காரு. நீங்கள் இங்கேயே வந்து சபைக்குள்ளே வந்து அறிவிச்சிட்டே இருந்தீங்கன்னா வந்து அந்த இது வந்து எப்படி மற்றவங்களுக்கு தெரியும்? ஓகேவா? நாங்கள் வந்து நான் வந்து அந்த பிறரை மகிழ்விக்கிறதுனா வந்து யாரோ வந்து ஃபெங்கல் புயலில் பாதிக்கப்பட்டவங்களை பற்றி பேசலைங்க. கூட டெய்லி ரேண்டமாக ரேண்டமாக நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்க அவங்கள கூட யோசிச்சு பார்த்துக்க மாட்டோம். யாருன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு தாத்தா பாட்டியோ ஆண்டியோ வெளியூர்லேயோ பிள்ளைங்க வந்து வெளியூரில் இருக்காங்க, பிள்ளைங்க வந்து வெளியூரில் இருக்காங்க. ஓகேவா? அவங்க வந்து பேசக்கூட முடியாது, பையன் எப்பயாவது தான் பேசுவான். ஓகேவா? நம்ம கூட பேசவே மாட்டாங்க. ஆனாலும் இந்த கிறிஸ்மஸ் நேரத்தில் ஒரு சின்ன பரிசோடையோ அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடையோ அதில் தான் சொன்னாங்க, அன்பு இல்லாமல் கொடுக்குறது. அன்பு இல்லாமல் கொடுக்குறேன்னு சொல்லலைங்க. நான் கிறிஸ்துமஸோட கிறிஸ்துவோடு சேர்ந்த பண்டிகையை தான் வந்து கிறிஸ்துமஸ் பண்டிகைன்னு நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். அந்த அன்போடு நீங்கள் வந்து கொட்டும்போது வந்து அந்த இதில் வந்து அவங்களுக்கு, அம்மா என் பையன் கூட பேசலாமா, இன்னைக்கு நீ வந்து பார்த்தம்மா, நீ என்ன வந்து விசாரிச்சம்மான்னு வந்து சொல்ல மாட்டாங்களா? இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன பணம் வந்து தேவைப்படுது, ரெண்டு பேர் நாலு பேர் விசாரிக்கிறதுக்கு. அதே மாதிரி வந்து பெரிய பெரிய ஹீரோஸ் பற்றிலாம் பேசுவோம் பைபிளில். தாவீது இருக்காரு, யோசேப்பு இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. ஆனாலும் வந்து இந்த மலை பிரசங்கத்தில் வந்து ஒரு பையன் இருக்கான் வந்து அந்த பையன் வந்து அஞ்சு அப்போ ரெண்டு மீன் தான் இருக்கும் அவன்கிட்ட வந்து. அவன் என்ன பண்ணுவான்னா வந்து வந்து இருக்கிறத வச்சு எப்பவுமே ஆண்டவர் வந்து உங்க இல்லாததை பற்றி கேட்கல, அவர் வந்து இல்லாத வந்து பண்ணுங்கன்னு இருக்கிறத வந்து என்கிட்ட வந்து கொடுங்க, அதை வந்து நான் வர்த்திக்க பண்ணுவேன்னு தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் அதை வந்து என்கிட்ட வந்து இருக்கிற அந்த மகிழ்ச்சியை அந்த அந்த ஸ்டோ இதை வந்து நன்றி பலியை வந்து ஆண்டவருக்கு செலுத்திட்டு நான் வந்து பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கும்போது வந்து என்னோட இருக்கிற கிறிஸ்து வந்து ஆண்டவர் வந்து அதை அதை பெருக பண்ண மாட்டாரா? இதை நீங்கள் யாராவது மறுப்பீங்களா? அப்புறம் வந்து இந்த மே இப்போல்லாம் வந்துட்டு நம்ம இந்த ஆஃபீஸில் வந்து எல்லாருமே வந்து நம்ம அந்த ஐடியில் இதெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வந்து. ஓகேவா? இதில் வந்து என்னென்னா வந்து ஈசாலா கப் நம்மதேன்னு சொல்லிட்டு இந்த வருஷமும் வந்து ப்ரொமோஷனுக்காண்டி நாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் வரலப்பா. ஆனாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி இதை வந்து இருக்கிற வேலைக்கு நன்றி. அவங்க எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க வந்து நமக்கு ஆறுதல் சொல்லலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இல்லைப்பா, நான் உனக்கும் வந்து ஷேர் பண்ண போகிறேன்ப்பா, கேக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ண.
போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து எப்பவுமே சண்டை போடுறவங்களோட சண்டை போடுற ஒரு பாஸ் அவங்களுக்கும் சமாதானத்தை சமாதானத்தை சொல்லி இந்த மெரி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லும்போது அவங்களோட மகிழ்ச்சி வந்து இதாகுது தானே, ரெட்டிப்பாகுது தானே. எப்பவுமே வந்து சோகத்தை வந்து சோகத்தை வந்து சொன்னா குறையும். ஆனா அந்த மகிழ்ச்சிங்கிற பண்புக்கு மட்டும்தான் என்னன்னா வந்து அது ரெட்டிப்பாகும். அதாவது வெளிச்சம் மாதிரி தான் வந்து இது அப்படியே வந்து பெருக்கிட்டே இருக்கும் உங்களுடைய மகிழ்ச்சி வந்து. அதுக்கப்புறமா வந்துட்டு இளைய பத்தி ஒரு ரேண்டமா வந்து நீங்க வந்து இந்த இந்த கிறிஸ்மஸ் கால பண்டிகைகள் வந்து பிறருக்கு மகிழ்விக்கிறதுக்காண்டி தான். இப்போ நீங்க யாருக்கோ செய்யணும்னு நினைக்கிறீங்க வந்து ஓகேவா, மற்ற நேரத்துல செஞ்சா கூட வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் வந்து. ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளாட்லேயே வந்து முறவாசல் செய்கிற ஒரு பொண்ணு ஓகேவா, ரொம்ப நல்லா வேலை செய்யுது. ஏன்னா வந்து நாம நினைக்கிறோம்ல நம்மளை வந்து அப்ரிசியேட் பண்ணணும் அப்படின்னு வந்து ஆஃபீஸில் இதுலலாம் வந்து நம்ம பாஸ் கூப்பிட்டு நம்மளை அப்ரிசியேட் பண்ணணும்னு நினைக்கிறோம்ல, அதே மாதிரி அந்த பிள்ளைய கூப்பிட்டு இந்தாம்மா மெரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கேக்கோ அதோட கூட வந்து ஆண்டவரோட வசனத்தை சொல்லி வந்து இது பண்ணும்போது வந்து அது வந்து அந்த பொண்ணுக்கு மகிழ்ச்சி தெரியும், மகிழ்ச்சி கிடைக்காதா? அதே மாதிரி ஊர்லெல்லாம் பேசிப்பாங்க என்னன்னா வந்து ஒரு கல்யாணத்துல ஒரு கல்யாணத்துல பிரிஞ்ச இது வந்துட்டு இன்னொரு ஃபங்க்ஷனில் தான் வந்து ஒன்று சேரும்னு சொல்லுவாங்க. ஏன் உலக பிரமாண்டமான கல்யாணத்திலேயே வந்து நம்ம இது பண்ணும்போது கிறிஸ்துவோட பண்டிகைக்கு வந்து எப்போவோ சண்டை போட்டு போன எப்போவோ சண்டை போட்டு போன பெரியம்மாவோ பெரியம்மாவோ அவங்களோட பேசி வந்து ஒப்புரவாகி அவங்களோட இது பண்ணக்கூடாதா? அதே மாதிரி வந்து அதே மாதிரி வந்து இன்னொரு வசனம் மத்தேயுல சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்லுவார் வந்து என்னன்னா வந்துட்டு பசியாக இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாக இருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரமில்லாத இருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாக இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தோம் என்னை பார்க்க வந்தீர்கள். இதை வந்து தங்கச்சி சொன்ன மாதிரி இந்த சிறியரில் ஒருவர் இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்கள் அதை எங்களுக்கே செய்தீர்கள், எனக்கே செய்தீர்கள்னு ஆண்டவரே சொல்றாரு. அப்படின்னா வந்து கிறிஸ்மஸ் வந்து பிறருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பண்டிகை தானே. ஏன்னா வந்து நம்ம எல்லாம் சொல்லுவோம் வந்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறோம் அப்படின்னு வந்து. ஓகே வந்து இந்த இதில் வந்துட்டு எல்லாம் சொன்ன மாதிரி கிறிஸ்மஸ்க்கு வந்துட்டு நம்ம கேக்கு கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், அது பண்ணுறோம்னு. அதெல்லாம் எதுக்குன்னா வருஷம் ஃபுல்லாக பண்ண முடியாட்டாலும் இந்த பண்டிகையிலையாவது இதை போய் வந்து மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக வந்து ஒரு நாலு இதை சொல்லிடுவோம், நற்செய்தி இது மூலமாக நற்செய்தி போகட்டும் தானே, அப்படி தானே. இதை சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அது தங்கம் பெரிய சேலஞ்ச் இருக்குது. எல்லா ஜனத்திற்கும் நற்செய்தி ரொம்ப அழகா பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. மகிழ்ச்சி நல்ல செய்தி என்பது ஒரு ஆளுக்கு கிடையாது, இது எல்லா ஜனத்துக்கும் அப்படிங்கிற.